நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல 7.5 லட்சம் உடனடியாக கடன் பெறலாம் என்று மத்திய அரசு அறிவிச்சிருக்காங்க. ஸோ அதை பத்தி தான் இப்போ நம்ம பார்க்க போறோம். மத்திய அரசு ஏழை எளிய மக்களுக்கு உதவ ஏராளமான திட்டங்களை செயல்படுத்தி வருகிறது. சாமானிய மக்கள் முதல் அரசு ஊழியர்கள் வரை அனைவரும் பயன்பெறும் விதமாக பல திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டு வரும் நிலையில் கடன் உதவியும் வழங்கப்பட்டு வருகின்றன. குறிப்பாக பெண்கள் மற்றும் வேலை வாய்ப்பு பெற்ற இளைஞர்களுக்கு உதவ பல சிறப்பு திட்டங்கள் மத்திய அரசால் செயல்படுத்தப்படுகின்றன. இதற்கு முன்னர் மாதிரி கடன் திட்டம் வாயிலாக 1.5 லட்சம் வரை மட்டுமே கடன் பெற முடியும் என்பதினால் பொருளாதாரத்தில் பின்தங்கிய மாணவர்கள் குறைவான திறன் படிப்புகளை தேர்ந்தெடுத்து படிக்கும் நிலைக்கு தள்ளப்பட்டனர். இந்நிலையில் தற்பொழுது திருத்தப்பட்ட திட்டத்தில் 7.5 லட்சம் ரூபாய் வரை கடன் வரம்பு அதிகரிக்கப்பட்டுள்ளது. மத்திய அரசின் இந்த நடவடிக்கையால் ஆண்டிற்கு சுமார் 25,000 மாணவர்கள் பயனடைவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதற்கு முன்னர் மாதிரி திறன் திட்டத்தில் பொதுத்துறை வங்கிகள், தனியார் மற்றும் வெளிநாட்டு வங்கிகளில் மட்டுமே விண்ணப்பிக்க வேண்டிய நிலை இருந்தது. இதனால் உரிய நேரத்தில் காலத்தில் கடன் பெற முடியாமல் மாணவர்கள் சிரமங்களை சந்தித்து வந்தனர். இந்நிலையில் தற்பொழுது புதுப்பிக்கப்பட்ட திட்டத்தின் மூலம் நிதி நிறுவனங்கள், மைக்ரோ ஃபைனான்ஸ் நிறுவனங்கள் மூலமும் எளிதில் கடன் பெற முடியும் என்ற நிலை உருவாகியிருக்கிறது. இந்த கடனுதவி மூலமாக மாணவர்களால் தங்களுக்கு விருப்பமான திறன் படிப்புகளை தேர்ந்தெடுத்து படிக்க முடியும். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி மாணவர்களுக்கு 1.5 லட்சம் ரூபாய் வரை மட்டுமே கடன் கொடுத்துட்டு வந்துட்டு இருந்தாங்க. இந்நிலையில் தற்பொழுது இந்த கடன் தொகையானது 7.5 லட்சமாக உயர்த்தப்பட்டிருக்கு. இதனால 25,000 மாணவர்கள் பயனடைவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.